கிருஷ்ணகிரியில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகளை தொடர்ந்து மது வணிகம் என்னும் மரண வியாபாரத்தை நிறுத்திட வலியுறுத்தி மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரியில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சாவுகளை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் மது வணிகம் என்னும் மரண வியாபாரத்தை நிறுத்திட வலியுறுத்தி மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வாஹித் பாஷா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கிழக்கு மாவட்ட தமுமுக செயலாளர் சல்மான், நகர தலைவர் பாபு, மேற்கு மாவட்ட செயலாளர் ஜூபேர், மேற்கு மாவட்ட தமுமுக செயலாளர் ஏஜாஸ் கான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமுமுக மாநில செயலாளர் அல்தாப் அகமது, சேலம் மண்டல இஸ்லாமிய பிரச்சார பேரவையின் பொறுப்பாளர் நசீர் அகமது, மேற்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் ஆலம், மனிதநேய மக்கள் கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் நூர் முகமது, நகர செயலாளர் ஜமாலுதீன் ஆகியோர் கலந்து கொண்டு கள்ளச்சாராய சாவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சட்டத்தினை கடுமையாக்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார்கள். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாவிற்கு காரணமான முக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், நச்சு சாராயத்தை அனுமதித்த அலுவலர்கள் மற்றும் கடமை தவறிய காவல்துறையினர்களையும் பணிநீக்கம் செய்ய வேண்டும், தமிழகத்தில் மதுவிலக்கை படிப்படி அமல்படுத்த முன்வர வேண்டும், போதையால் ஏற்படும் உயிர் இழப்பினை தவிர்க்க தமிழக அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும், குடும்பங்களை சீரழித்து குடும்பங்களை அனாதைகளாக்கும் கொடுமையை களைய வேண்டும், குடிபோதையை ஒழித்து குடிமக்களை காத்திட தமிழகத்தில் மதுவிற்கு எதிரான நடவடிக்கையில் தீவிரம் காட்ட தமிழக அரசு முன்வர வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினை சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசு விற்றுக் கொண்டிருப்பது எந்த சாராயத்தை என்பது எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். மக்கள் சாவதற்கும் மக்களுக்கு நீங்கள் ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய் எதற்காக வழங்குகிறீர்கள்? அந்த 1000 ரூபாய் பெற்றுக்கொண்டு நீங்கள் டாஸ்மாக்கை நடத்திதான் இது போன்ற ஒரு கேவலமான ஆட்சியை நடத்த வேண்டும் என்பது என்ன ஒரு தமிழ்நாட்டுக்கு இழந்த ஒரு கேடாக இருக்கிறது. ஏன் இதனுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய முத்துவேல் கருணாநிதி என்று சொல்லக்கூடிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் இதை இரும்பு கரங்கள் கொண்டு ஏன் எடுக்கவில்லை? நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கின்றோம். கூட்டணியில் இருக்கின்றவர்கள் எப்படி இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் நடத்தலாம் என்று சிலர் கூறுகிறார்கள். நாங்கள் நல்லது செய்தால் பாராட்டுகின்றோம். அதே நேரத்தில் தீமை என்று வந்தால் தடுத்து நிறுத்தவும் அதை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது மனிதநேய மக்கள் கட்சி.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.